இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்றதுக்காக நம்ம வந்துட்டு இப்போ கடைக்கு போக போகிறோம். மார்க்கெட் போயிட்டு காய், பழம், பூ எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயமாக இருக்கு அம்மே, பயமாக இருக்கு. பார்த்தீங்களா?
கீழே சொல்ல போட்டு.
நம்ம போகிற வழியில் இது என்னதுன்னே தெரில. இவ்வளோ பெரிய மிஷினை ஜேசிபி வச்சு இறக்கிட்டு இருந்தாங்க, என்னன்னே தெரில. அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த லைட்டுக்கும் அப்புறம் அந்த மேகத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த நைட் ஆகிற டைமு. குட்டியம்மாவுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்கள கூப்பிட்டு பின்னாடி உட்கார வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் கிளம்பிட்டோம். ரோட்டில் பார்த்திங்கன்னா சரியான க்ரௌடு, வண்டினாலும் வண்டி, அத்தனை வண்டி விட்டா இடித்து தள்ளிகிட்டே போயிடுவாங்க போல். அப்படி வர்றாங்க. அப்படியே ஒரு நூலில் கேப்பில் கேப் விடுற மாதிரி வர்றாங்க. அப்பா சாமி, வண்டியில் போகும்போதெல்லாம் பார்த்து தான் போகணுமாட்டிருக்குது. எல்லோரும் பார்த்து சேஃபாக வந்துட்டு வண்டியில் போகும்போது ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில்கிட்ட வந்துட்டோம். பெருமாள் கோயில்கிட்ட பூ மார்க்கெட் இருக்குது அங்கே தான். அதனால் நம்ம பூ வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே பூ வாங்கிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வாங்கியாச்சு. அப்புறமா லெமன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லெமன் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். லெமன் விலை இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மொதல் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பூவு பழமெல்லாம் வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகிறோம்னா காய் வாங்க போகிறோம். காய் வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
ஏன் அடிக்க போறாங்க? என்ன பண்ற? போச்சு, அடிக்க போறாங்க. கல்லை எடுத்துட்டியா?
காய் பார்த்திங்கன்னா 1.5 கிலோ 100 ரூபா அப்படிங்கிறாங்க. காய் விலை ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா சர்க்கஸ் போட்டிருந்தாங்க. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே போனோம். ஒட்டகம்லாம் அங்கே நிறுத்தி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா the next day அப்படிங்கிற மாதிரி இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை. நம்ம திங்கக்கிழமை நைட்டு தான் வந்துட்டு காய் வாங்கலாம் போயிருந்தோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை. டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே கதவை திறந்து வெளியே வர்றேன், பார்த்திங்கன்னா மயில் நின்றுட்டுருக்கு. கிட்டத்தட்ட அது 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கிட்ட அங்கே நின்றுட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அதை பார்த்து ரசிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. காலங்காத்தால வரும்போதே மயில் பல்லு விளக்கலான்ட்டு வரேன், பார்த்தா மயில் நின்றுட்டு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். அப்படியே அங்கே இருக்க மரத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு காலங்காத்தால அது ஒரு சந்தோஷம்தான். நம்ம ஒன்று நினைக்கும் போது, அது செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு சாமி கும்பிட்றோங்கும் போது அந்த மயில் அங்கே வந்துச்சு. ஆனால் பெண் மயில் தான் இருந்தாலும் ஒரு சந்தோஷம்தான். மழை வந்ததுக்கும் அதுக்கும் அந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே.
தென்னை மரம் பார்த்திங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ தேங்காய் வளர்ந்துருச்சு. ஒரு ஆள் வசதி தான் இருக்கும் ஹைட்டு. ஆனால் தேங்காய் எல்லாமே நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பக்கத்து தோட்டத்தில். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம வச்ச ஒரு செடியில் ஒரு பூ பூக்குதுன்னா கூட அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். மழை லைட்டாக ரெண்டு தூத்த போகிறதுக்கு அதுக்கும் பூ வந்துட்டு அந்த புதுசாக கிளைகள் வந்து ஒரு பூ பூத்துருந்துச்சி, அழகாக இருந்துச்சு. நம்ம வச்ச செடியில் ஒரு பூ பூக்கும்போது கூட அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா நல்லபடியாக காலையில் சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு சாயந்தரம் 3 மணியை போல் சமைக்க ஆரம்பித்தாச்சு. சமைச்சிட்டு இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து அக்கா தான் கிண்டிகிட்ருக்காங்க, வெண்பொங்கல் கிண்டிகிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வெண்பொங்கல்லாம் வைக்க தெரியாது. 1-2 சாதம் வந்து அக்கா தான் செஞ்சு கொடுத்தாங்க, மீதி நான் தான் செஞ்சேன். அப்புறம் அந்த அடுப்பில் பார்த்திங்க அப்படின்னா காய் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் அடுப்பில் பார்த்திங்கன்னா புளி வந்து தாளிச்சிட்ருக்காங்க. அந்த புளி சாதம் செய்கிறதுக்காக புளி தாளிச்சு விட்ருக்காங்க. நல்லபடியாக விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம். இன்றைக்கி என்னென்ன பிரசாதமாக படைச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? பருப்பு பாயாசம், வெண்பொங்கல், வெண்பொங்கலுக்கு சாம்பார், தக்காளி சாதம், கூட்டு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கூட்டு, தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம். அவ்வளோதான் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக சாமி கும்பிட போகிறோம். நீங்களும் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. கார்த்தி தங்கத்துக்கு சீக்கிரமாக உடம்பு சரியாயிடணும். எல்லாத்துக்கும் எல்லா வரங்களையும் நிச்சயமாக அந்த முருகர் வந்துட்டு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார எல்லாத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
புளி வேண்டும்.
எல்லாருமே ஒரு ஹாய் சொல்லிருங்க பார்த்துடலாம். ஓகே, எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஓகே.